சிவவாக்கியர் பாடல். அரியதோர் நமச்சிவாயம் ஆதி அந்தமானதும் மாறிரண்டு நூறு தேவரன்றுரைத்த மந்திரம். தெரிய நாலு வேதமாறு சாஸ்திர புராணமும் தேடுமாலும் மயனும் சர்வதேவ தேவ தேவனே. கரியதோர் முகத்தையொத்த கற்பகத்தை கைதொழ கலைகள் நூல்கள் ஞானமும் கருத்தில் வந்துதிக்கவே. பெரிய பேர்கள் சிறிய பேர்கள் கற்றுணர்ந்த பேரெல்லாம் தேயனாகி ஓதிடும் பிழை பொறுக்க வேண்டுமே. இது காப்பு. அடுத்தது அக்ஷர நிலை. ஆணவஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும் ஆணவஞ்செழுத்துளே ஆதியான மூவரும். ஆணவஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும் ஆணவஞ்செழுத்துளே அடங்கலாவதுற்றதே. சரியை விலகல். ஓடி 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 உட்கலந்த ஜோதியே நாடி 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 நாட்களும் கழிந்து போய். வாடி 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 மாண்டு போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. யோகநிலை. உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வல்லிரேல். விருத்தரும் பாலராவர் மேனியும் சிவந்திடும் அருட்தரித்த நாதர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. ஞானநிலை. என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்ததொன்றை யான் அறிந்து கொண்ட பின். என்னிலே இருந்ததொன்றை யாவர் காண வல்லீரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டனே. அந்தி காலமுச்சி மூன்று மாடுகின்ற தீர்த்தமும் சந்தி தர்ப்பணங்களும் தபங்களும் ஜபங்களும் சிந்தி மேவு ஞானமும் தினம் ஜெபிக்கும் மந்திரம் சிந்தி ராம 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 ராமவென்னும் நாமமே. அஞ்செழுத்திலே பிறந்து அஞ்செழுத்திலே வளர்ந்து அஞ்செழுத்தை ஓதுகின்ற பஞ்சபூத பாவிகள்.
அஞ்செழுத்தில் ஓர் எழுத்து அறிந்து கூற வல்லிரேல் அஞ்சல் அஞ்சல் என்று நாதன் அம்பலத்தில் ஆடுமே. அஞ்சு மூன்று மெட்டடாய நாதியான மந்திரம் நெஞ்சிலே நினைந்து கொண்டு நூறுரு செபிப்பிரேல். பஞ்சமான பாதகங்கள் 100 கோடி செய்யினும் பஞ்சு போல பறக்கும் என்று நான் மறைகள் பண்ணுமே. நானதேது நீயதேது நடுவி நின்றதேதடா கோணதேது குறவதேது கூறிடும் குலாமரே. ஆனதேது வழிவதேது அப்புறத்தில் அப்புறம் ஈனதேது ராம ராம ராமவென்ற நாமமே. நாலு வேதமோதுவீர் ஞான பாதம் அருகிலீர் பாலுனை கலந்தவாறு பாவிகளாறு பாவிகாள் அருகிலீர். ஆலமுண்ட கண்டனாரகத்துள்ளே இருக்கவே காலன் என்று சொல்லுவீர் கனவிலும் அதில்லையே. சாமம் நாலு வேதமும் சகல சாத்திரங்களும் சேமமாக ஓதினும் சிவனி நீர் அருகிலீர். காம நோயை விட்டு நீர் கருத்துளே உணர்ந்த பின் ஊனமற்ற காயமாயிருப்பனெங்கள் ஈசனே. தங்கம் ஒன்று ரூபம் வேறு தன்மையானவாறு போல் செங்கன் மாலும் ஈசனும் சிறந்திருந்ததெம்முள்ளே. விங்களங்கள் பேசுவார் விளங்குகின்ற மாந்தரே எங்குமாகி நின்ற நாமம் நாமம் இந்த நாமமே. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்த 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 நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமின். நெருப்பும் நீரும் உம்முள்ளே நினைந்து கூற வல்லிரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடலாகுமே.
எந்த மார்பு?
கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே. கோயிலும் மனத்துளே குளங்களும் மனத்துளே ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே.